Hi friends, welcome back to Paviprabha vlogs. இப்போ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஈவினிங் பாப்பாவுக்கு தம்பிக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்குறேன் அப்படின்றது தான் உங்ககிட்ட நான் காட்டிக்க போகிறேன். இப்போ வந்து பாப்பாவும் தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா, அம்மா எனக்கு சாக்கோஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாக்கோஸ் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ஒரு பேக்கெட் பிரித்து ஊற்றிருக்கேன். பால் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிட்ருக்கு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வணக்கியிருந்தேன். கத்திரிக்காய் வணக்கிட்டு ரசம் வச்சேன். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ரசம் ரசம் கத்திரிக்காய் வணக்கி சாப்பாடு வச்சுருந்தேன். மாமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று ட்ராவல் பண்ணனால கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் சாப்பாடு வந்து மீந்துருச்சு. அது வந்து நாங்கள் நைட்டு சாப்பிட்டுக்குவோம். நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு இருக்குது மாவு இருக்குது அது கொஞ்சம் கொஞ்சமாக சட்னி ஆட்டிட்டு அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இரும்பல் வரும். அவங்களுக்கு மட்டும் தோசை ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு குழம்பு வச்சுக்கலாம், அப்படின்னா சட்னி ஆட்டிக்குவேன். அப்புறம் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன் பார்த்தீங்கன்னா ஈ பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது. தம்பி பாப்பா பாத்திரம் என்னது அது மட்டும் தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. கழுவிட்டு கொஞ்சம் வேலை வெளியில் இருக்குது, வேலையை முடிச்சுட்டு பா தம்பி ஆறு மணிக்கு டியூஷன் அனுப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் நைட்டு சமைக்கிற வேலை தான், வேறு எந்த வேலையும் கிடையாது. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து ஸ்கூலில் விட்டுருந்தேன். பாப்பா வந்து கீழே ஒரு சின்னதாக ஒரு கம்பி கிடச்சிருக்க மாட்டிருக்கு. அந்த கம்பி எடுத்து அந்த கம்பி எடுத்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பல்லில் குத்திக்கிட்டாங்களாம். பல்லில் குத்தி அந்த கம்பி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே லாக் ஆயிடுச்சு. அதை வந்து நாங்கள் தான் எடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி எங்கள் மிஸ்ஸு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, கடவுள் வந்து பாப்பா கூட இருந்த மாதிரி நான் நினச்சிக்கிறேன். அதெல்லாம் வயிற்றுக்குள்ளே போயிருந்தால் ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். பாப்பாவுக்கு வந்து எங்கள் மிஸ்ஸு வந்து எப்படியோ எடுத்து விட்டுட்டாங்க. பாப்பா வாயை பிடிச்சி எடுத்து விட்டாங்களாமா. ஈவினிங் தான் மிஸ்ஸு சொன்னாங்க. ஸோ ஃபோன் பண்ணால் பயந்துக்குவீங்க அப்படின்றது நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி எங்கள் மிஸ்ஸு சொன்னாங்க. ரொம்ப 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 thanks பண்ணிக்கிறேன் எங்கள் மிஸ்ஸுக்கு. அப்புறம் நான் கும்புற முருகன் என்னப்பன் முருகருக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நாள் நல்லா போச்சுங்க. மதியானம் வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மழை வந்துருச்சு. அதனால் வேலையை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். நாலு மணிக்கு தம்பி பாப்பா பிக்கப் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி நாள் எனக்கு இப்படி தாங்க போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் முருகருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா என் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வாயில் வந்து இந்த பின்னு மாட்டியிருந்தால் ரொம்ப சிரமம், உள்ள வயிற்றுக்குள்ளே போயிருந்தால் ரொம்ப சிரமமாக இருக்கும். அது முருகர் வந்து என் குழந்தையை காப்பாற்றி காப்பாற்றிருக்காங்க. ரொம்ப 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 நன்றி முருகர். எல்லாம் புகழும் முருகருக்கு. Thank you friends, bye.